ஓம் சரவணபவ. ஐயுறு மலையன் பாதித்து அமர் பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன்னகம் காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமலசன் விமலசன் முகவன் சண்முகன் காக்க, தெய்வ விநாயக விஷாலகன் தினமும் என் நெஞ்சை காக்க. அழகிய மலைகளில் வீற்றிருக்கும் முருகன் குன்றுதோறும் ஆடல் என் இரு கால்களில் உள்ள விரல்கள் பத்தினையும் காக்க வேண்டும். கால்விரல்கள் பத்தும் என் காலில் இருந்தபடி அதை காக்க வேண்டும் தந்தையே, அது நன்றாக இருக்க வேண்டும். அழகிய மலையில் வீற்றிருக்கும் என் அன்பு தெய்வ முருகனே, என்னை அந்த விரல்களையும் காக்க வேண்டும், கால்களையும் காக்க வேண்டும். பசுமை மிக்கு பழனி மலையில் குடியிருக்கும் தலைவன் என் உள்ளங்கால்களை காக்க வேண்டும். பழனி மலையில் இருக்கும் அன்பு தெய்வமே, என் உள்ளங்கால்களை காக்க வேண்டும் தந்தையே. பொய் பொருளாயினும் மெய் பொருளாயினும் மெய் என்று பெயர் கொண்ட உடல் முழுவதையும் ஆதிநாயகனான குற்றமற்ற ஆறுமுகக் கடவுள் காக்க வேண்டும். ஆறுமுகக் கடவுள் யார்? குற்றமற்ற ஆதி நாயகரானவர். அப்பேற்பட்ட மெய் நியாயமாகவர் என் மெய் உடலான இந்த பொருள் மெய்ப்பொருள் பொய்ப்பொருளாக இருந்தும் மெய்ப்பொருளாக இங்கிருக்கும் உடல் முழுவதையும் அந்த ஆறுமுக கடவுள் காக்க வேண்டும். தேவ சேனாதிபதியாயினும் விசாக நன் மீனுக்கு உரியவனுமான முருகன் என் உள்ளத்தை காப்பாற்ற வேண்டும். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் காப்பாற்றவும் என் உள்ளத்தை என் அப்பன் முருகன் காக்க வேண்டும். மேற்பாட்டில் நான்கு படை வீடுகளை குறித்து சுவாமிகள் இத்திருப்பாடல்கள் மீதமுள்ள இரண்டினையும் கூறினார். கந்தர் சஷ்டி கவசம் 65 95 அதில் போல பல்வேறு உடல் உறுப்புகளை காக்க குமரனிடம் வேண்டும். குமரனிடம் வேண்ட வேண்டும். இந்த கந்தசஷ்டி கவசத்தில் 65 95 வரை ஒவ்வொரு உறுப்புகளாக காப்பதற்கு எழுதியுள்ளார். அதே போல இதுவும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இந்த பாடல்களை படிப்பதன் மூலம் கந்தனின் முழு அருள் நமக்கு கிடைத்து உடம்பில் ஒவ்வொரு உறுப்புகளையும் அனைத்தையும் எம்பெருமான் முருகன் காத்தருள்வார். அவரை வேண்டி துதிப்பதே நம் தொழில். ஓம் சரவணபவ.